ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடைத்தல்னு சொன்னா என்ன? உடைக்கிறேன்னா உடைச்சு விடுறானே இல்லையா? உடைக்கிறேன்னா ஒரு பொருளை என்ன சிறு பகுதிகளாவோ அல்ல பெரும் பகுதிகளாவோ என்ன பிளவுறச் செய்தல், உடைத்தல். அங்கால என்ன ஒட்டுதல்ண்டா என்ன சின்ன சின்ன பொருட்களை கொண்டு ஒட்டுற அல்லது உடைச்சோண்டதை ஒட்டுற அப்படி சொல்லுவாங்க. ஒட்டுதல்னா ஒன்று சேர்த்தல். கழித்தல்னு சொன்னா என்ன ஒன்ன ரிமூவ் பண்ற, ஒண்ணுல இருந்து இன்னொண்டா அகற்றுதல்னு சொல்லுவோம். அப்ப இதுல நல்லா பாருங்க, இந்த கத்தரித்தல் என்றது ஒரு மைனஸ் இல்லையா? ஒன்றை வெட்டுறது என்ன ஒரு மைனஸ், உடைத்தல் என்றது ஒரு மைனஸ், ஒட்டுதல் என்று சொல்ல என்ன ஒரு பிளஸ், கழித்தல் என்று சொல்ல ஒரு மைனஸ். அப்ப மூணு மைனஸ் ஒரு பிளஸ் வருது இல்லையா? ஓகே, இதை சொல்ற பிளஸ் மைனஸ் நியூட்ரல் தொடர்புன்னு சொல்றேன். சரி, நியூட்ரல்னா பிளஸ் மைனஸ் எது எதண்டு டிசைட் பண்ணாத நியூட்ரல். நியூட்ரல் உதாரணமா நியூட்ரலுக்கு பெரு பேரு சொல்லலாம். பெரு பேருண்டக்குள்ள சித்தியும் வரும் சித்தியின்மையும் வரும், அது நியூட்ரல்னு சொல்ல. பெரு பேருன்னு தந்தாங்கன்னா நியூட்ரல், சித்தியா சித்தியின்மையான்னு தெரியா. வருமானம் தருவாங்கன்னா என்ன, அதுவும் நியூட்ரல். வருமான லாபமாகவும் இருக்கலாம் நட்டமாகவும் இருக்கலாம், அதுவும் என்ன நியூட்ரல் தொடர்புன்னு சொல்லுவாங்க. என் தொடர்பு அது பிளஸ் மைனஸ் மாதிரி தீர்மானிக்க முடியாது. அப்ப இதுல எல்லாமே பிளஸ் மைனஸ் தான் வந்திக்கு, ஒரு பிளஸ் மூணு மைனஸ் வந்திக்கு. அப்ப வேறுபட்ட என்ன நொட்டுதல். சரியா? அப்ப ஆன்சர் வந்து மூணாவது கொடுக்கும். சரி, அடுத்தது பாருங்க, அஞ்சாவதுக்கு என்ன வரும்? சரி, சொல்லாடல்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லாடல்னா சொல் சொல் டான்ஸ் ஆடுறதா? சொல் ஒன்று டான்ஸ் ஆடுறதா? சொல்லாடல்னா என்ன விஷயம்? அதாவது விவாதம். சரியா? சொல்லாடல்னு சொல்றது விவாதம், ஆர்கியூ பண்றேன். சரி, அதான் சொல்லாடல். தர்க்கம் என்றாலும் என்ன? தர்க்கித்தல்னு சொல்லுவாங்க. தர்க்கம் என்னது? அதுவும் விவாதம் தான் கிட்டத்தட்ட, ஆர்கியூ பண்ற. வாக்குவாதம் ஆர்கியூ பண்றதா? வாக்குவாதம் செய்யறேன்னு சொல்லுவாங்க. என்னது?
சண்டை.
சண்டை பிடிக்கிற இல்லையா? வாக்குவாதம்னு சொல்லு. இப்ப ரெண்டு பேர் ரோட்ல சண்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னா என்ன? வாக்குவாதம் செய்யறாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் ரோட்ல வாக்குவாதம் செய்யறாங்க, அது என்னது? சண்டை. அப்ப சண்டை பிடிக்கிறது வேற, விவாதம் தர்க்கம் சொல்லாடல் செய்யறது வேறயா? சரியா? அப்ப அது வேற. அப்ப என்ன ஆன்சர்? ரெண்டாவது.
சண்டை.
சரியா? அப்ப நான் இந்த ஃபர்ஸ்டுக்கு பார்த்த செக்ஷன் என்ன? வகைப்படுத்தல் என்ற செக்ஷன். சரியா? அதாவது நாலு சொல்ல தந்து இல்ல வேறுபட்ட சொல் என்ன என்று ஐடென்டிஃபை பண்ணி அதுல விடையிற இலக்கத்தை புள்ளிக்கோட்ல போடுறேன். சரியா? அடுத்தது நாங்க பார்க்க போறது என்னன்னு சொன்னா தொடர்புடைமை என்ற வகையான கொஸ்டின். தொடர்புடைமை, சரியா? தொடர்பு உடைமை, தொடர்புடைமை என்று சொல்லுற தொடர்பு ரிலேஷன்ஷிப்பை பார்த்து ஆன்சர் பண்றேன். சரியா? சொற்களுக்கான ரிலேஷன்ஷிப் என்னன்னு பார்த்து ஆன்சர் பண்ற வினாக்கள் பாருங்க. ஆறு தொடக்கம் பத்து வரையிலான வினா ஒவ்வொன்றிலும் ஏ பி சி டி என பெயரிடப்பட்ட நாலு எண்ணக்கருச்சோடிகள் தரப்பட்டுள்ளன. சரியா? அப்ப எண்ணக்கருச்சோடி என்ன சொல்லுவாங்க அதை? சரியா? கன்செப்ட்னு சொல்லுவோம். எண்ணக்கருவுனா கன்செப்ட். அவற்றுள் இரு சோடி சோடி சொற்களுக்கு இடையில் ஒத்த தொடர்புடைமை உண்டு. ரெண்டுக்கு இடையில ஒத்த ரிலேஷன்ஷிப் ஏதோ ஒன்று இருக்காம். இச்சோடிகளை காட்டும் தொடர்பை தேர்ந்தெடுத்து அதனை குறித்து நிற்கும் இலக்கத்தை வினாவின் எதிரில் புள்ளிக்கோடு மீது எழுதுக. சரியா? இத பாருங்க. அகராதி கலைக்களஞ்சியம்னு சொல்லுவாங்க. பொல் பொருள் விமர்சனம், தரவு பகுப்பாய்வு, கருத்து வர்ணனைன்னு சொல்லுவாங்க. எதை கொடுக்கலாம்? ஓகே, பாப்போமா ஆன்சர் வருது, நாங்க செக் பண்ணுவோம். சரி, இதுல பாருங்க, அகராதி கலைக்களஞ்சியம். இப்ப அகராதின்னு சொல்ல என்ன? பொதுவா பொருட்கள், அதாவது ஒரு தெரியாத சொல்லுன்ற நீங்க என்ன டிக்ஷனரியில தேடுவீங்க இல்லையா? அதாவது தெரியாத சொல்லுன்ற அர்த்தத்தை அறிஞ்சு கொள்வது அகராதி. கலைக்களஞ்சியம்னு சொன்னான்னு அதுவும் தெரியாத சொல்லுன்ற அர்த்தம் தான், ரெண்டுக்கு வித்தியாசம். இப்ப கலைக்களஞ்சியம்னு சொல்றது பொதுவா என்சைக்ளோபீடியா என்சைக்ளோபீடியான்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்ற மீனிங் மட்டும் வராது, அதோட சேர்ந்து அதை என்ன வருமெண்டா அந்த சொல்ல வாக்கியங்கள் எங்கெங்க பயன்படுத்தலாம், அந்த சொல்லுக்கு வேறுபட்ட ஒத்த சொற்கள், அந்த சொல்லுக்கான உதாரணங்கள், இப்படி பல விடயம் வரும். அது ஒரு சொல்ல அடிச்சா அந்த சொல்ல பற்றி நிறைய விடயங்கள் வரும் அது. சரி, அது கலைக்களஞ்சியம்னு சொல்லுவோம். சரியா? இங்கால தரவு பகுப்பாய்வுனா தெரியும் தானே? தரவுன்னு சொன்னானே டேட்டான்னு சொல்லுவோம் இல்லையா? டேட்டாக்கள் தரவுன்னு சொல்ல பொதுவா. சரியா? அடுத்த பகுப்பாய்வுன்னு சொன்னானே பகுத்து ஆய்வு செய்தெல்லாம் பகுப்பாய்வு. ஒரு விஷயத்தை பகுத்து ஆய்வு செய்து, பகுத்தறிஞ்சு ஆய்வு செய்து. ஓகே, இதுல பாருங்க, தரவு பகுப்பாய்வு என்ன சொன்னோம் இல்லையா? அடுத்தது பொருள் விமர்சனம் பார்ப்போம். பொருள் விமர்சனம். இப்ப பொருள்னு சொன்னா டிரெக்டா ஒன்றுக்கு பொருள். பொருள்ண்டா நாங்க திங்ஸ் என்றும் எடுக்கலாம். பொருள்ண்டா என்ன? திங்ஸ் என்றும் இருக்கலாம், மீனிங் என்றும் எடுக்கலாம். ரெண்டு வகையான மீனிங் இருக்கு இல்லையா? ஒன்று ஒரு ஒரு அதாவது ஒரு சொல்ற பொருள்னு சொன்னா என்ன, அது மீனிங் வரும். சாதாரண சும்மா பொருள்னு சொன்னா என்ன? திங்ஸ், பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, கூட்ஸ். அது. அடுத்தது வந்து விமர்சனம்னு சொன்னா இப்ப ஏதாச்சும் ஒன்றை பத்தி ஒரு விமர்சனம், சரியா? இப்ப திரை விமர்சனம்னு சொல்லுவாங்க இல்லையா, சினிமா இல்ல திரை விமர்சனம்னு சொல்லுவாங்க. ஒரு சினிமா படத்தை பத்தி ரிவ்யூ பண்ணுவாங்க. அல்லது கிரிக்கெட் மேட்சை பத்தி என்னவாங்க, ஒரு ரிவ்யூ பண்ணுவாங்க. அதே விமர்சனம்னு சொல்றேன். ஆனா கருத்து வர்ணனைன்னு சொல்லுவாங்க. கருத்துன்னு சொன்னானே அதாவது பொருள் அல்லது மீனிங், ஒரு பொருளை கருத்து அல்லது மீனிங். வர்ணனைன்னு சொல்றது ஒன்றை மிகப்படுத்தி சொல்லு, வர்ணிக்கிற வர்ணனை கட்டுரைன்னு எல்லாம் படிச்சுப்பீங்க தமிழ்ல. ஒன்றை மிகப்பட சொல்லுதான் வர்ணனை, சரியா? இப்ப பாருங்க எதை எதோட கனெக்ட் பண்ணலாம்னு பாருங்க, சரியா? நிறைய பேர் நாலாவது ஆன்சர் சொல்றீங்க பிசி என்று. பிசி என்ன? தரவு பகுப்பாய்வு. தரவுக்கு பொருளாம், பகுப்பாய்வுக்கு விமர்சனமாம். அப்படி வருமா பாப்போம். சரி, முதலாவது ஆன்சர் சொல்றீங்க ஏடி. ஏ அகராதி கலைக்களஞ்சியம். அகராதிக்கு கருத்து தெரியாத சொல்லு ஒன்ற கருத்தை நாங்க தேட போறோம். கலைக்களஞ்சியம் என்சைக்ளோபீடியா, அது என்ன? வர்ணனை. வர்ணனை என்ன? கிட்டத்தட்ட அதானே, ஒரு சொல்லுக்கு அந்த சொல்லை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்ற ஒரு விளக்கம் தருவாங்க. அந்த சொல்லுக்குரிய வேறுபட்ட சொற்கள் தருவாங்க. அப்ப இப்படி வாரது என்ன? அந்த சொல் சம்பந்தமான ஒரு வர்ணனை, அதாவது மேலதிகமான விஷயம். வர்ணிக்கிறேன்டா என்ன? ஒன்றை பத்தி வர்ணிக்கிறேன்டா அதை பத்தி என்ன மேலதிகமான விடயங்களை சொல்ற, வர்ணிக்கிறேன். அப்ப இந்த கலைக்களஞ்சியம் என்றது என்ன? ஒரு வர்ணனை என்ற சாயல்ல தான் இருக்கும். அதுல ஒரு சொற்கள் வர்ணனை என்ற சாயல்ல தான் இருக்கும், சரியா? அப்ப மூணா டிஏ கொடுக்கலாமா பாருங்க. ஏடி இல்லையா? ஏடியை நாங்க ஜாயின் பண்ணலாம் பாருங்க, சரியா? நீங்க தரவு பொருள்னு சொல்லிடலாது. தரவும் பொருளுக்கும் எப்படி நாங்க தரவுன்னு எடுக்கிறோம் இல்லையா? அது தரவு பொருள்னு எடுக்கலாங்கல்ல, சரியா? அப்ப அதனால எது ஏடி வந்து பொருத்த மாதிரி. சரி, ஏழாவதுக்கு வாங்க. ஏழாவுக்கு என்ன?
சரி பாருங்க, காணி அலுவலகம் உறுதி. இதுல எப்படி இருக்கும்? காணி அலுவலகம் உறுதி. இப்ப என்னங்க உறுதி இருக்குதானே, காணி அலுவலகத்திலான உறுதி எடுப்போம் இல்லையா? இப்போ ஒரு ஆள் வளவு உறுதி, வளவு சம்பந்தமான ஒரு உறுதி தேவைன்னா இங்க போய் எடுக்கிறது காணி அலுவலகத்துல எடுக்கலாம். அப்ப காணி அலுவலகத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சரியா? இப்போ ஒரு வளவு உறுதி சம்பந்தமா நீங்க செக் பண்ணணும்டா அந்த உறுதிக்கு உரித்தானவருக்கான ஓனர், ஓனரோட பேர், என்ஏசி நம்பர், அதோட லொக்கேஷன் அட்ரஸ். சரி, ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க, அதை நிரப்பி கொடுத்தா அந்த உறுதியிற ஒரு சாம்பிள் கொப்பி ஒன்று தருவாங்க. சரி, அந்த உறுதி ஆஹ் யார பேர்ல பதியப்பட்டிருக்கு, அதுக்கு உரித்துறையவர் யாரு, சரியா? அந்த உறுதி யார் யாருக்கு கைமாறப்பட்டிருக்கு, சரியா? அந்த உறுதி வந்து மோகேஜ் பண்ணிக்காங்களா, வச்சு வீடு எடுத்திக்காங்களா, பேங்க்ல போட்டிருக்காங்களா, லீஸ் எடுத்திருக்காங்களா, லீசிங்ல போயிருக்கா, எல்லா விஷயமும் வரும். அப்ப இந்த காணி அலுவலகத்துல உறுதி சம்பந்தமான விஷயம் பார்க்கலாம் இல்லையா? ஓகே, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் இருக்கு காணி அலுவலகம் இருக்கு. சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பிரதேச செயலகத்துல பிறப்பு சான்றிதழ்னு சொன்னாங்க. பிறப்பு சான்றிதழ் எடுக்கலுமா இல்லையா? பிரதேச செயலகத்துல சரியா பதிவாளர் கிளை என்ற ஒரு செக்ஷன் ஒன்று இருக்கு. சரியா? பதிவாளர் கிளை என்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கு. அங்க என்ன செய்யலாம்? எங்கட பிறப்பு சான்றிதழ் நாங்க எடுத்துக்கொள்ள இயலும். சரியா? மற்றது இறப்பு சான்றிதழ் எடுக்கலாம், திருமண சான்றிதழ் எடுக்க இயலும் இல்லையா? அதெல்லாம் எங்க எடுக்கலாம்? பிரதேச செயலகத்துல எடுக்க இயலும் இல்லையா? பதிவாளர் கிளையில எடுக்கலாம் நாங்க. சரியா? ஓகே, அதுவும் சரி. அங்கால கல்வி திணைக்களத்துல பெறுபேற்றி சான்றிதழாம் எடுக்கலுமா? இப்ப A O level result sheet எங்க எடுக்கிற?
Examination department.
ஓ, கல்வி திணைக்களத்துல எடுக்கலாம் தானே இல்லையா? அப்ப கல்வி திணைக்களத்தினூடாக நாங்க எடுக்கலாம். இப்ப எங்களுக்கு A level O level result sheet வந்து லொஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா நாங்க என்ன செய்யலாம்? எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் கல்வி திணைக்களத்துக்கு போய் சரி எங்களோட இண்டெக்ஸ் நம்பர் எல்லாம் என்ன நாங்க எழுதி கொடுத்தோம்னு சொன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. எங்களோட பேரு, இண்டெக்ஸ் நம்பர், நாங்க எக்ஸாமுக்கு சிட் பண்ண இயர் அதை எழுதி கொடுத்தோம்னு சொன்னா என்ன எங்களோட சர்டிபிகேட் எடுக்கலாம், ஒரிஜினல் எடுக்கலாம். சரியா? O level A level result sheet எடுக்கலாம். சரி, அதே போல போக்குவரத்து திணைக்களத்துல ஓட்டுநர் சான்றிதழ் எடுக்கலுமா? ஓட்டுநர் சான்றிதழ் என்னன்னு? டிரைவிங் லைசன்ஸ் அல்லது சாரதி அனுமதி பத்திரம்னு சொல்லலாம். அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஓட்டுநர் சான்றிதழ்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப போக்குவரத்து திணைக்களம் இருக்கு இல்லையா? ஓகே, அந்த திணைக்களத்துல என்ன செய்யலாம்? மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க பொதுவா. சரியா? மோட்டார் போக்குவரத்து திணைக்களம், மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட். அங்க போய் நீங்க என்ன செய்யலாம்? லைசன்ஸ் வந்து லொஸ் ஆயிடுச்சுன்னா எடுக்கலாம் இல்லையா? டிரைவிங் லைசன்ஸ் உங்களுக்கு லொஸ் ஆயிட்டுன்னா என்ன கிளைம் பண்ணி எடுக்கலாம். சரியா? மற்ற டிரைவிங் லைசன்ஸை புதுப்பிக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலாம். சரியா? அப்ப இப்படி நீங்க இதெல்லாம் செய்யலாம். அப்ப எல்லாமே சரியா தனகி எல்லாமே எடுக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு. சரியா? ஆனா நாங்க தொடர்பை பார்க்கணும்.
சரியா? இப்ப ஏ டி ஆன்சரை கொடுக்கலாமா பாருங்க. ஏ ஏ பி கொடுக்கலாமா? ஏண்டா ஏ பி பாருங்க எதுக்குள்ள வருது? பதிவாளர் திணைக்களத்துக்குள்ள வருது இல்லையா? காணி அலுவலகம் உறுதி, மறைமுகம் அது எதுக்குள்ள வருது? பதிவாளர் திணைக்களத்துக்குள்ள வருது. அதை பதிவு செய்தானே. அடுத்தது பிரதேச செயலகம் பிறப்புச் சான்றிதழ். எது பிறப்புச் சான்றிதழ் எதுக்குள்ள வருது? பதிவாளர் திணை திணைக்களத்துக்கு ஊடாக வருது. அப்ப ஏயும் பியும் பெருமா பாருங்க இல்லையா? அப்ப ஆன்சர் ஏபியா செகண்ட் ஒன். சரி, வெப்பமானியால செல்சியஸ். அது வெப்பமானியில அள அளவீட்டு திட்டம் நிறைய இருக்கு இல்லையா? வெப்பமானியில ஒன்று செல்சியஸ் அளவீட்டு திட்டம் இருக்கு, பரநீட்டு அளவு திட்டம் இருக்கு, கெல்வின் என்ற அளவீட்டு திட்டம் இருக்கு. அப்ப செல்சியஸ்ல அளக்காங்களாம் வெப்பமானியால வெப்பநிலைய நீராங்க. வெப்பமானியில பயன்படுத்தப்படுற ஒரு அலகு செல்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. பாரமானியில பாரமானின்னு சொன்னா என்ன? அமுக்கத்தை அளவிடுவது தான் பாரமானி, பரோமீட்டர்னு சொல்லுவாங்க. அது அலகு என்ன? அலகு அமுக்கத்துல அலகு என்ன? பஸ்கால் இல்லையா? பஸ்கால். ஓகே. அடுத்தது வானிலை மழை வீழ்ச்சியாம். வானிலை மழை வீழ்ச்சி அள அளக்கிறதா இல்லையே? வானிலையில சொல்லுவாங்க மழை பெய்யுமா இல்லையா, இடியிரங்குட்டிய இடியிரங்குடியமா என்ன காற்று வீசக்கூடும், தாளமுக்கம், அதெல்லாம் வானிலை அறிக்கையில சொல்ற விஷயம். இப்ப வானிலையை மழை வீழ்ச்சியால் அளக்கிறது. ஓகே. அடுத்தது மின்மானி வலுவன்னு சொல்லுவாங்க. மின்மானின்னு சொன்னா என்ன? வீட்டில இருக்கும் இல்லையா? வீட்டுல இருக்கு மீட்டர் பாக்ஸ். ஓகே, அதுல எதுல அளப்பாங்க? வலு சொல்லுவாங்க. வலுவுண்டா என்ன? இந்த வலுவன்னு சொல்லுது கிலோ வாட்டு பெர் அவர் தான் வலுவா. கிலோ வாட்டு பெர் அவர், அதாவது யூனிட்னு சொல்லுவோம். இப்ப கரண்ட் பில் ஓடக்குள்ள பாருங்க எங்களை எத்தனை யூனிட் ஓடிக்குன்னு சொல்லி என்னவாங்க சொல்லுவாங்க இல்லையா? அதான் இந்த வலு. இப்ப இதுல பாருங்க, அப்போ என்ன ஆன்சர் போகலாம் நாங்க.
B B D sir first.
B D B D.
Best ஆன்சரா பிடி. Okay, பாரமானி பஸ்காலாம். ஓகே, மின்மானி வலுவம் அளவெடுத்துட்டோம் இல்லையா? பிடிஓ பிடி சரியான இல்லையா? வேற ஆன்சர் பொருந்துதா? பியோட சி பொருந்து இல்லை இல்லையா? ஓகே, சம்மந்தம் இல்லை. சியோட டி பொருந்துதா? இல்ல இல்லையா? அந்த சி வார ஆன்சர் எல்லாம் பொருந்தாது இல்லையா? ஸோ பிடி மட்டும் தான் சான்ஸ் இருக்குங்க. அப்ப ஒன்றை கொடுப்போமா?